Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, மாசி மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யாருக்கு நன்மை செய்ய வேண்டும்? இன்றைய தியான வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். உங்களுக்கு நன்மை செய்கின்றவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு பலன் என்ன? தியானம். நீதியையும் நியாயத்தையும் குறித்து வைராக்கியமுள்ள வாலிபன் ஒருவன் தன் விடுமுறை நாட்களை கழிப்பதற்காக தன் பாட்டனார் வசிக்கும் ஊருக்கு சென்றிருந்தான். அநேக ஆண்டுகளாக விசுவாசியாக இருந்த அந்த பாட்டனாருடைய வீட்டிற்கு இடப்பக்கத்திலுள்ள குடும்பத்தினர் நெறிமுறைகளோடு வாழ்பவர்களும் நன்மை செய்கின்றவர்களும் நன்றியுள்ளவர்களுமாக இருந்து வந்தனர். அவருடைய வீட்டிற்கு வலப்பக்கத்தில் உள்ள வீட்டிலே பல ஆண்டு காலமாக வசித்து வந்த தம்பதியினர் தங்கள் ஆதாயத்திற்காக நீதி நியாயங்களை புரட்டுகின்றவர்களாக இருந்து வந்தார்கள். ஆனாலும் அந்த பாட்டனார் முகத்தாட்சணியம் இல்லாமல் இரண்டு குடும்பங்களுக்கும் நன்மை செய்கின்றவராகவே இருந்து வந்தார். அதை கண்ட அந்த வாலிபனானவன் தன் பாட்டனாரை நோக்கி, தாத்தா, நீங்கள் ஏன் அநீதியின் வழிகளை ஆதரிக்கின்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும்? அவர்களிடத்தில் எதை குறித்தும் எந்த நன்றியும் இல்லையே என்றான். அதற்கு பாட்டனானவர் மறுமொழியாக, தம்பி, முற்றத்திலே நிற்கின்ற மாமரத்தின் கனியை ருசித்து பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு அவன், அது நல்ல சுவையான கனிகளை கொடுக்கிறது என்றான். பாட்டனானவர் அவனை நோக்கி, அந்த மரம் யாருக்கு நல்ல கனியை கொடுக்கும்? நீதி செய்கின்றவர்களுக்கோ அல்லது அநீதி செய்கின்றவர்களுக்கோ என்றார். அதற்கு அவன், அது யாவருக்கும் ஒரே விதமான கனியையே கொடுக்கும் என்றான். அதற்கு அவர், தம்பி, அப்படியாகத்தான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களின் வாழ்க்கையும் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையிலே நாம் நல்ல கனியை கொடுப்பது மற்றவர்களுடைய சுபாவத்தை குறித்ததல்ல, மாறாக அந்த திவ்ய சுபாவம் எங்களுடைய இயல்பாக மாற வேண்டும். அந்த மேலான சுபாவத்திலே நாம் அனுதினமும் வளர வேண்டும் என்று அவனுக்கு ஆலோசனை கூறினார். பிரியமானவர்களே, பூமிக்கு உப்பாக இருப்பதும் அவ்வண்ணமாகவே நம்முடைய இயல்பாக இருக்க வேண்டும். நம்முடைய சுயபலத்தினால் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் சம்பூர்ணராக இருந்துவிட முடியாது. ஆனால் நாம் அப்படிப்பட்ட சுபாவத்திலே வளர வேண்டுமென்று எண்ணமும் வாஞ்சையும் நம்மிடத்தில் இருக்கும்போது தேவ ஆவியானவர் தாமே ஆகாததை ஆகும்படியாக செய்வார். ஜெபம் செய்வோம். உன்னதத்தில் வாசம் செய்யும் என் பிதாவாகிய தேவனே, உம்முடைய பிள்ளையாகிய நான் அனுதினமும் கிறிஸ்துவின் சாயலிலே மறுரூபமாகும்படிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம்.